මාර්තු තිස් එක
ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ ගෙදරට රාත් වෙලාවේ ජනාධිපතිතුමා මට රාත්‍රී අටට විතර කතා කරලා කිව්වා මේ ගේ ළඟ කරදරයක් වෙනවා පොඩ්ඩක් ගිහිල්ලා බලන්න කියලා.
மார்ச் முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இரவு எட்டு மணியளவில் என்னுடன் தொடர்பு கொண்டு பேசினார்.
ඊට පස්සේ ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිතුමා මට නැවත කතා කරලා කිව්වා එවකට හමුදාපති වෙලා හිටපු ශවේන්ද්‍ර සිල්වා මහත්තයාට කතා කරලා කියන්න මේ ළමයි විශාල පිරිසක් එනවා කියලා දැනගන්න ලැබුණා.
தனது வீட்டுக்கருகில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை சற்று பார்க்குமாறும் அவர் கூறினார். பின்னர் கோட்டாபய ராஜபக்ச மீண்டும் என்னுடன் தொடர்பு கொண்டு அவ்வேளையில் இராணுவ தளபதியாக இருந்த ஷவேந்திர சில்வாவுக்கு இது தொடர்பில் அறிவிக்குமாறு கூறினார்.
ඒක නිසා හමුදා රථ එහෙම නැත්නම් යුද්ධ ටැංකි කීපයක් දාලා අර පාරවල් බ්ලොක් කරලා තියන්න කියලා.
அதிகளவிலான இளைஞர்கள் வருவதாக அறிய கிடைத்துள்ளதால் இராணுவ வாகனங்களை அந்த வீதிக்கு அனுப்பி வீதியை மறைக்குமாறு அவரிடம் கூறுமாறு எனக்கு கூறினார்.
මම ඒ වෙලාවේ යුද හමුදාපතිතුමාට කතා කරලා මේක කිව්වහම කිව්වේ මන්ත්‍රීතුමා මේක දේශපාලන ප්‍රශ්නයක්, ඔබතුමාලාගේ ආධාරකරුවන් ගෙනහිල්ලා පොදු වලින් හරි ගහලා මේක පාලනය කරන්න, මේක අපේ ප්‍රශ්නයක් නෙවෙයි කියලා.
நான் அவ்வேளையில் இராணுவ தளபதியை தொடர்பு கொண்டு இது தொடர்பில் கூறினேன். பாராளுமன்ற உறுப்பினரே, இது ஒரு அரசியல் பிரச்சினை.
මෙන්න මෙහෙම තමයි මේ සිද්ධිය පටන් ගත්තේ.
தடிகளை எடுத்துக்கொண்டு சென்று அவர்களை தாக்கி இதனை கட்டுப்படுத்துமாறு உங்களது ஆதரவாளர்களுக்கு கூறுமாறும் இது எமது பிரச்சினை இல்லை எனவும் அவர் கூறினார்.
මම වගකීමෙන් කියන්නේ මැයි නවවෙනිදා රාත්‍රිය වෙන විට අති බිහිසුණු තත්ත්වයක් ඇති වුණා. රට අරාජික වුණා, ජාතික ආරක්ෂාව බිඳ වැටුණා.
இவ்வாறே அன்று இந்த சம்பவம் ஆரம்பித்தது.
මතක් කරනවා හර්ෂ සිල්වා මැතිතුමත් ඉන්න වෙලාවේ එතුමා දෙදහස් විසිදෙකේ මැයි දහ වෙනිදා එතුමාගේ ට්විටර් සමාජ ජාලාවේ පණිවිඩයක් දාලා තිබුණා.
நான் இதனை பொறுப்புடன் கூறுகின்றேன். மே ஒன்பதாம் தேதி இரவு வேளையில் மிகவும் மோசமான நிலைமை உருவானது. நாடு அராஜகம் அடைந்தது. தேசிய பாதுகாப்பு இல்லாமல் போனது.
ඒ මැයි නව වෙනිදා රට අරාජික වුණාට පස්සේ මේ රට බාර ගන්න ආරාධනා කළා.
ஹர்ஷ டி சில்வாவும் இங்குள்ளமையால் நான் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே பத்தாம் தேதி அவர் ட்விட்டர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார்.
හැබැයි කවුරුත් බාරගත්තේ නෑ. ඔප්පු කරන්න පුළුවන් සාක්ෂිය තමයි අපිට මේක බාර ගන්න බෑ.
நாடு அன்று அராஜகம் அடைந்த போது நாட்டை பொறுப்பேற்க ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார்.
ඒ වගේම රටේ ආර්ථික සහ ආරක්ෂාව ඉතාමත්ම දරුණු විදිහට කඩාගෙන වැටිලා.
எனினும் அவ்வேளையில் அதனை ஏற்றுக்கொள்ள எவரும் இருக்கவில்லை.
ඒ නිසා මේක බාර ගන්න පුළුවන් මට්ටමක හැකියාවක් අපිට නෑ කියන අදහසක් විශේෂයෙන්ම ඒ විපක්ෂය තුළින් ජනිත වුණා.
நாட்டின் பொருளாதாரமும் பாதுகாப்பும் மிகவும் மோசமான விதத்தில் வீழ்ச்சியடைந்தது. இந்த நிலையில் இதனை பொறுப்பேற்க முடியாதென்ற கருத்தில் எதிர்க்கட்சியினர் தகவல் வெளியிட்டனர்.
හැබැයි අපේ වාසනාවට ජනාධිපතිතුමා අගමැතිකම බාරගත්තා.
எனினும் எமது அதிர்ஷ்டத்தினால் அன்று தற்போதைய ஜனாதிபதி பிரதமர் பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
ජූලි නව වෙනිදා තමන්ගේ සේනාධිනායකයව ආරක්ෂා කරගන්න බැරි හමුදාවක් රටේ හිටියේ.
ஜூலை ஒன்பதாம் தேதி தமது ஜனாதிபதியை பாதுகாக்க முடியாத இராணுவமே எமது நாட்டில் இருந்தது.
පුරවැසියව ආරක්ෂා කරගන්න බැරි, තමන්ගේ රටේ දේපල ආරක්ෂා කරගන්න බැරි අවාසනාවන්ත යුද්ධ හමුදාපතිවරු, අවාසනාවන්ත ආරක්ෂක ප්‍රධානීන් හිටපු රටක් අපිට තිබුණේ.
தமது நாட்டின் பிரஜைகளை பாதுகாக்க முடியாத, நாட்டின் சொத்துக்களை பாதுகாக்க முடியாத துரதிர்ஷ்டவசமான இராணுவ தளபதி ஒருவர் இருந்த நாடே இது. அத்துடன் இராணுவ சதித்திட்டம் இதன் பின்புலத்தில் இருந்ததாக எமது சபாநாயகர் கூறினார்.
ඒ වගේම අපිට මතකයි කතානායකතුමා කියනවා හමුදා කුමන්ත්‍රණයකුත් මේ අරාජිකත්වයේ පිටිපස්සේ තිබුණා.
முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரி ஒருவர் அழுத்தம் விடுத்தார்.
ඒ හිටපු හමුදා ප්‍රධානියෙක් බලපෑම් කරා අපි රට බාරගෙන කරගෙන යන්න ඔබතුමාලා තනතුරු වලින් අයින් වෙන්න කියලා කතානායකතුමා එහෙම කිව්වා නේද කතානායකතුමනි?
நாம் நாட்டை பொறுப்பேற்று முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். நீங்கள் உங்களது பதவிகளை ராஜினாமா செய்யுமாறு கூறினார்கள் அல்லவா சபாநாயகரே? அவ்வாறு கூறினார்கள் அல்லவா? எனவே அவ்வாறு அராஜகமடைந்த நாட்டையே ஜனாதிபதி பொறுப்பேற்று இரண்டு வருடங்கள் சிறந்த முறையில் நிர்வகித்துள்ளார்.
එහෙම අරාජික වෙච්ච රටක් බාරගත්ත ජනාධිපතිතුමා ඉතා හොඳින් මේ රට
මේ අවුරුදු දෙකේදී පාලනය කරා.
සම්පූර්ණම අංශක එක.
நீங்கள் கூறுவதை கேட்கும் அளவுக்கு மக்கள் அந்தளவு முட்டாள்கள் அல்ல. கௌரவ சபாநாயகரே, நீங்கள் இருந்தீர்கள். நிவாட் கப்ரால் அந்த இடத்தில் அமர்ந்திருந்த பொழுது என்னிடம் ஒரு விடயத்தை கேட்டீர்கள். ஹர்ஷ என்ன செய்ய முடியும் என்று கேட்டீர்கள். இதனை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் நாம் I M எஃப்க்கு செல்ல வேண்டும் என்று நான் அன்று கூறினேன் அல்லவா? அதனை கேட்டிருந்தால் கோட்டாபய ராஜபக்ச இன்றும் ஜனாதிபதியாகவே இருந்திருப்பார். மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலாலுக்கு கோட்டாபய ராஜபக்ச அழைப்பு விடுத்தார். பின்னர் அவர் என்னுடன் தொடர்பு கொண்டார். இவ்வாறான ஒரு அழைப்பு உள்ளதாகவும் அதனை நான் ஏற்றுக்கொண்டால் எதிர்க்கட்சி என்ற வகையில் நீங்கள் ஆதரவு வழங்குகிறீர்களா என்று நந்தலால் என்னிடம் கேட்டார். அச்சமின்றி முன்வாருங்கள் எனவும் எதிர்க்கட்சியின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்றும் நான் கூறினேன். அவ்வாறு நாம் அன்று ஒத்துழைப்பு வழங்கினோம். ட்விட்டர் செய்தியை சபையில் சமர்ப்பிப்பதாக இருந்தால் அதனை முழுமையாக சமர்ப்பியுங்கள். இந்த சம்பவம் பத்தாம் தேதி இடம்பெற்றது. அன்று மாலை வேளையில் என்ன நடந்தது? தம்மை வந்து சந்திக்குமாறு கோட்டாபய ராஜபக்ச அழைப்பு விடுத்தார். நாம் சென்றோம். ரமேஷ் பத்திரன, நாலக கொடஹேவா, கோட்டாபய ராஜபக்ச போன்றோர் என்ன செய்யலாம் என்று எம்மிடம் கேட்டனர். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் முன்வைத்த யோசனைகளோடு நாம் அங்கு சென்றோம். கோட்டாபய ராஜபக்சவுடன் இருபது நிமிடங்கள் நாங்கள் கலந்துரையாடினோம். அவ்வாறில்லாமல் சஜித் பிரேமதாசாவின் தனிப்பட்ட விடயங்கள் தொடர்பில் நாம் அங்கு கலந்துரையாடவில்லை.
அவ்வேளையில் கோட்டாபய ராஜபக்ச எம்மிடம் சில விடயங்களை கேட்டார். இரண்டு வாரங்களில் சென்று விடவா என்றும் கேட்டார். எனவே தப்பிச் சென்றதாக நீங்கள் எம்மீது குற்றம் சுமத்த வேண்டாம். எமது ட்விட்டர் செய்தியில் அரைவாசி எடுத்துக்கொண்டு இங்கு கருத்து வெளியிட வேண்டாம்.
ට්විටර් වලින් භාගයක් දාලා භාගයක් කියන්න එපා.
අපි දැක්කා ලං
இலங்கையில் போராட்டம் இடம்பெற்ற காலத்தில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் நிராயுதபாணியான போராட்டக்காரர்களுக்கு கை வைக்க வேண்டாம் என்று ஊடக அறிக்கை வெளியிட்டார். பங்களாதேஷிலும் அவ்வாறுதான். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் எமது ஜூலி சங் அம்மையாரின் ட்விட்டர் கணக்கு இல்லாவிட்டால் எக்ஸ் கணக்கு திடீரென செயலிழந்தது. இரண்டு வருடங்கள் சென்றுள்ள போதிலும் அதனை இன்னும் சீர் செய்து கொள்ள முடியாமல் போயுள்ளது என்று தெரிகின்றது. இலங்கையின் போராட்டத்தின் பிரதான சூத்திரதாரி அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் என்பதை இறுதியில் நாம் தெரிந்து கொண்டோம். பங்களாதேஷ் போராட்டத்தின் பிரதான சூத்திரதாரி பீட்டர் ஹாசா என்பதை தற்போதை கூற முடியாது. இன்னும் மூன்று மாதங்கள் செல்லும் பொழுது உண்மையான தகவல் வெளிவரும்.
කල් වැඩි, තව මාස තුනක් විතර ගියාම සැබෑ තොරතුරු එළියට එන්න ඉඩ තියෙනවා.
බංග්ලාදේශයේ කරපු දේම නෙවෙයිද ලංකාවෙත් කරේ?
பங்களாதேஷில் நடந்தவை இலங்கையிலும் நடக்கவில்லையா?
එයා බලාපොරොත්තු වෙන්නේ මොකද්ද? එයා බලාපොරොත්තු වෙන්නේ
அவர்கள் எதனை எதிர்பார்த்தார்கள்? பதவியில் உள்ளவர்களை வெளியேற்றிவிட்டு பாராளுமன்றத்திற்கு தீ மூட்டிவிட்டு போராட்டக்காரர்களுக்கு தேவையானவர்களை இந்த நாட்டின் ஆட்சியாளர்களாக நியமிக்கவே அவர்கள் முயற்சித்தார்கள். அதுவே பங்களாதேஷில் இன்று நடந்துள்ளது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் பணம் செலவிட்டவர்கள் ஒரே தரப்பினர் என்றே நாம் நம்புகின்றோம்.
අපි විශ්වාස කරා මූලසනේ සභාපතිතුමනි.